என்னால் நன்றாக ஓட முடியும், என்னால் நன்றாக வாசிக்க முடியும், என்னால் அழகாக எழுத முடியும். ஸோ இப்படியான சென்டென்சஸை வந்துட்டு நம்ம டே டு டே லைஃப்பில் தமிழில் நம்ம யூஸ் பண்ணி கொண்டிருக்கோம். ஸோ இப்படி நம்ம யூஸ் பண்ணக்கூடிய தமிழ் சென்டென்சஸை வந்துட்டு எப்படி சிம்பிளான கிராமர் பேட்டர்னோட யூஸ் பண்ணி இங்கிலீஷுக்கு மாற்றலாம் சொல்லி தான் இன்றைக்கான வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். So welcome guys, this is your Royal Academy, simple English, strong future. So already நான் உங்களுக்கு சொன்னது போல் இன்றைக்கான வீடியோ நம்ம பார்க்க போகிறது வந்துட்டு ஒரு சின்ன ஒரு ரூல் பேட்டர்ன் ஒன்று தான். ஸோ அது என்னன்னு சொல்லி பார்த்தீங்களாக இருந்தால் can. So தமிழில் நீங்கள் கதைக்கக்குள்ள உங்களால் முடியுமான ஒரு விஷயத்தை நீங்கள் சொல்கிறதுக்கு யூஸ் பண்ணக்கூடியதான் வந்துக்கிட்டு கேன்னு சொல்லுவோம் நாம. இப்போ நீங்கள் சொல்கிறீங்க என்னால் ஓட முடியும்னு சொல்லி. ஸோ இது என்னத்தை காட்டுதா இருந்தால் உங்களால் உங்களால் ஓட முடியுங்கிறத அபிலிட்டியே காட்டுது, உங்களால் இந்த வேலை செய்ய முடியும்னு சொல்லி. ஸோ அதே போல் வந்துட்டு இந்த கேன் வந்துட்டு வேறு என்னத்தை காட்டுமா இருந்தால் பாசிபிலிட்டியை காட்டும். அதாவது இன்றைக்கு மழை பெய்யக்கூடும், மழை பெய்யலாம் சொல்லுவோம் தானே. ஸோ அப்படியும் பாசிபிலிட்டியை காட்டும். அதே போல் இன்னொரு ஆள்கிட்ட இருந்து பெர்மிஷன் கேட்குறதையும் வந்துட்டு இந்த கேன் நம்ம யூஸ் பண்ணோம், சரியா? ஸோ இப்போ பார்த்தீங்களா வந்து நம்ம கேன் வந்துட்டு பல விதமாக யூஸ் பண்ணலாம். ஃபர்ஸ்ட் பார்த்தீங்களா நான் சொன்னது போல் உங்களோட எபிலிட்டியை காட்டுறதுக்காக நீங்கள் can use பண்ணுவீங்க சென்டென்சஸில். அதே போல் வந்து பெர்மிஷன் கேட்கறதுக்கு நீங்கள் யூஸ் பண்ணலாம். அதே போல் வந்துக்கிட்டு ஒரு பாசிபிலிட்டியை வந்துட்டு ஷோ பண்ணுறதுக்கும் இந்த கேன் நம்ம யூஸ் பண்ணுறோம், சரியா? ஸோ ஃபர்ஸ்ட் நாம தெரிஞ்சுக்கொள்ள வேண்டிய விஷயம் என்னென்னா இந்த கேன் வந்துட்டு நம்ம எப்படி ஒரு சென்டென்ஸில் யூஸ் பண்ணணும் சொல்லி. ஸோ இதுக்கு நம்ம ஃபர்ஸ்ட்டு பார்க்க வேண்டியது வந்துட்டு சப்ஜெக்ட் ப்ரொனவுன்ஸ் இல்லாட்டி வந்து சப்ஜெக்ட்னு சொல்லலாம். ஒரு சென்டென்ஸில் வந்துட்டு நமக்கு ஃபர்ஸ்ட்டுக்கு வர வேண்டியது வந்துட்டு சப்ஜெக்ட்னு சொல்லுவோம். ஸோ அப்படி பார்த்தீங்களா இருந்தால் நம்ம ஆல்ரெடி நமக்கு தெரிஞ்சிருக்கு சப்ஜெக்ட் என்னன்னு சொல்லி. ஸோ ஐயூ இதே ஹி ஷீட்டில் வந்துட்டு சப்ஜெக்ட் ப்ரொனவுன்ஸ்னு சொல்லுவோம். அதே போல் வந்துட்டு நம்ம இப்போ சில நேம்ஸ் இருக்கு தானே, காமன் நேமாக இருக்கலாம், இல்லாட்டி வந்துட்டு ப்ராப்பர் நவுன்ஸ் அப்படியான இருக்கு தானே. ஸோ அதெல்லாமே வந்துக்கிட்டு வந்துட்டு சப்ஜெக்டாக சப்ஜெக்டாக வரலாம். ஸோ எக்ஸாம்பிள் பார்த்தீங்களா இருந்தால் குமார். ஸோ குமார் வந்துட்டு ஒரு நேம் என்ன. ஸோ அப்போ என்ன செய்யலாம், குமாரால் நன்றாக படிக்க முடியும், குமாரால நன்றாக படிக்க முடியும். ஸோ இதை எப்படி நம்ம இந்த ரூல்ஸ் பேட்டர்ன் யூஸ் பண்ணி சொல்லலாம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் குமார் எடுத்துக்கோம். Kumar can study well, Kumar can study well, குமாரால நன்றாக படிக்க முடியும். ஸோ இதே இடத்துல இவர் குமாரால இப்போ நன்றாக ஓட முடியும்டா, Kumar can run fast, Kumar can run fast. So இந்த இடத்துல உங்களுக்கு நல்லா விளங்கிருக்கும், ஒரு சப்ஜெக்ட் ஒன்று இருக்கும், அதுக்கு பக்கத்தில் வந்துட்டு கேன் நம்ம யூஸ் பண்ணுவோம், அதுக்கு பக்கத்தில் base form of the verb நம்ம யூஸ் பண்ணோம், சரியா? பேஸ் வேர்ப் நம்ம யூஸ் பண்ணுறோம், சரியா? ஸோ இது வந்து சிம்பிளான பேட்டர்ன் உண்டு. ஸோ இதே போல் நிறைய கொஷின் நிறைய சென்டென்சஸ் வந்துட்டு நீங்கள் ஈஸியாகவே டே டு டே லைஃப்பில் யூஸ் பண்ணலாம். ஸோ ஃபார் எக்ஸாம்பிள் பார்த்தீங்களா இருந்தால் I can swim, I can run, I can cook, I can walk, I can talk. So இப்படி நீங்கள் சின்ன சின்ன வேர்ப்ஸை வந்துட்டு அந்த base form of the verb தானே, அந்த பேஸ் வேர்ப். ஸோ அதை நீங்கள் சேஞ்ச் பண்ணுறது மூலம் நிறைய சென்டென்சஸ் வந்துட்டு நீங்கள் ஈஸியாகவே டெய்லியுமே வந்து நீங்கள் மேக் பண்ணலாம். So at the same time வந்துட்டு நீங்கள் எப்படி சென்டென்சஸ் மேக் பண்ணக்குள்ள உங்களோட ஆட்டோமேட்டிக்காகவே வந்துட்டு உங்களோட வொக்காபுலரியும் வந்துட்டு இன்க்ரீஸ் ஆகும். சரியா? ஓகே, இப்போ நம்ம நெக்ஸ்ட்டாக பார்க்க போகிறது என்னன்னா, இதில் எப்படி வந்துட்டு நம்ம கொஷின்ஸ் வந்துட்டு மேக் பண்ணலாம்னு சொல்லி. ஸோ இதில் வந்துட்டு பெரிய கஷ்டம் சொல்லி இல்லை. இந்த கேன் நம்ம யூஸ் பண்ண தானே, இந்த கேனை வந்துட்டு சப்ஜெக்ட் முதல் நம்ம தூக்கி போடாமல் இருந்தால் சிம்பிளாக ஒரு கேஷ் ஒரு கொஷின்ஸ் வந்து நம்ம மேக் பண்ணலாம். ஃபார் எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா இருந்தால், can you go tomorrow, can you go tomorrow, நாளைக்கு உன்னால் போக முடியுமா, can you go tomorrow. சரியா? ஸோ அதே போல் வந்துட்டு can you study well, can you study well, உன்னால் நன்றாக படிக்க முடியுமா, உன்னால் நன்றாக படிக்க முடியுமா. ஸோ இப்படி என்ன சப்ஜெக்ட் வருதோ, இப்போ நம்ம ஒரு நேம் எடுத்து சொல்கிறோமே, இப்போ ஆல்ரெடி நான் சொன்னது போல் Kumar, can Kumar cook well. So இந்த இடத்துல கேனை வந்துட்டு முந்நூற்றி போட்டிருக்கோம், குமாரை வந்துட்டு பக்கத்தில் போட்டு போட்டு அடுத்து வந்துட்டு பேஸ் ஃபார்மை போட்டோம். சரியா? ஸோ இதில் வந்துட்டு எந்த வித கஷ்டமும் இல்லை. ஜஸ்ட் அந்த இடத்தை நம்ம ஐடென்டிஃபை பண்ணிட்டோம்னா சரி, எந்த இடத்துல மாறுதுன்னு சொல்லி. ஸோ இதில் வந்துட்டு நம்ம பெர்மிஷன் கேட்குறது நம்ம இந்த கேனை நம்ம யூஸ் பண்ணலாம். ஸோ அது நான் சொன்னது போல் can I go tomorrow, can I go tomorrow, அதாவது நான் நாளைக்கு போக முடியுமா. இப்போ ஒரு சார் இருக்காங்க, இல்லாட்டி வேறு யாரும் இருக்காங்க, டீச்சர்ஸ் இருக்காங்கன்னு சொன்னால் நீங்கள் போய் கேட்கலாம், can I go to washroom, can I go to washroom, நான் வாஷ்ரூம் போக முடியுமா. ஸோ இப்படி நீங்கள் பெர்மிஷன் கேட்கலாம். சரியா? ஸோ இதுக்கு நம்ம இன்னும் ஒன்று யூஸ் பண்ணுவோம், மேன்னு சொல்லி. சரியா? May go to washroom. So அது வந்துட்டு ரொம்ப பொலைட்டாக ரொம்ப மரியாதையாக கேட்குறது. இது வந்துட்டு ஒரு இன்ஃபார்மலாக கொஞ்சம் நேச்சுரலாக நம்ம கேட்குறது வந்துட்டு can can I go to washroom. So அப்படின்னு நம்ம கேட்கலாம். சரியா? ஸோ அது எந்த சுச்சுவேஷனோ அந்த சுச்சுவேஷனை வச்சு நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ நம்ம ரெண்டு பார்த்துருக்கோம். ஒன்று வந்துட்டு கேனை வச்சுட்டு சென்டென்ஸ் மேக் பண்ணுறது, அதே போல் வந்துட்டு அதை கொஷின் ஃபார்முக்கு எப்படி மாற்றலாம்னு சொல்லி ஈஸியாக. அடுத்து வந்துட்டு இதில் நெகட்டிவ் ஒன்று இருக்கு. நெகட்டிவ்னா வந்துட்டு உங்களுக்கு தெரியும் என்ன, பாசிட்டிவ் ஒன்று இருந்தால் நெகட்டிவ் ஒன்று இருக்கணும். அதே போல் என்னால் போக முடியுமாக இருந்தால் என்னால் போக முடியாதுன்னு சொல்கிறதுக்கும் நமக்கு தெரிஞ்சிருக்கணும். சரியா? அப்போ அந்த இடத்துல நம்ம யூஸ் பண்ணுறது வந்துட்டு I can not, can not, கேனுக்கு பக்கத்தில் நோட்டை போட்டிங்கன்னா சரி. So I can not go, I can not go, இல்லாட்டி I can't go, I can't go. So இப்படி நம்ம யூஸ் பண்ணலாம். சரியா? ஸோ இப்போ நீங்கள் நிறைய சென்டென்ஸ் வந்துட்டு இதில் நீங்கள் மேக் பண்ணலாம். ஃபார் எக்ஸாம்பிள் பார்த்தீங்களா இருந்தால் இப்போ ஷீயை வச்சு சொல்லுவேன், she can't sing well, she can't sing well, அவளால் பாட்டு படிக்க, அவளால் நன்றாக பாட்டு படிக்க இயலாது. அதே போல் she can't run fast, she can't run fast, அவளால் வேகமாக ஓட முடியாது. They can't eat biryani, they can't eat biryani. So இப்படி நீங்கள் நிறைய சென்டென்சஸ் வந்துட்டு அன்லிமிட்டடாக நீங்கள் யூஸ் பண்ணலாம். இப்போ நம்ம படிச்ச வந்துட்டு மூணு டைப் நம்ம படிச்சிருக்கோம். ஃபர்ஸ்ட் வந்துட்டு ஒரு பாசிட்டிவ் டைப், எப்படின்னா I can run fast, I can run fast, she can run fast அப்படி, ரைட். அடுத்து வந்துட்டு அது வந்து கொஷின் ஃபார்மில் மாற்றுறது வந்துட்டு can you run fast, can you do it fast அப்படி நம்ம கேட்குறது. சரியா? ஸோ அடுத்து வந்துட்டு நெகட்டிவ் ஃபார்மில் I can't run fast, I cannot run fast, I cannot write this, I cannot read this. So இப்படி சென்டென்சஸ் வந்துட்டு மேக் பண்ணுறது. சரியா? ஸோ இன்றைக்கு வந்துட்டு சிம்பிள் பேட்டர்னில் நான் வந்துட்டு சொல்லியிருக்கேன் எப்படி நீங்கள் ஈஸியாக சென்டென்சஸ் மேக் பண்ணலாம்னு சொல்லி. இது வந்துட்டு உங்களோட எபிலிட்டியை ஷோ பண்ணுறதுக்கு, இதால் என்னால் முடியும், இல்லாட்டி ஒரு பெர்மிஷன் கேட்குறதுக்கு, நான் அங்கே போகலாமா, நான் இதை படிக்கலாமான்னு சொல்லி ஒரு பெர்மிஷன் கேட்குறதுக்கு, இல்லாட்டி வந்துட்டு பாசிபிலிட்டியை வந்துட்டு ஷோ பண்ணுறதுக்கு நம்ம இந்த சென்டென்சஸ் வந்துட்டு இந்த கேனை யூஸ் பண்ணி நம்ம மேக் பண்ணலாம். சரியா? ஸோ இன்றைக்கான வீடியோ வந்துட்டு கொஞ்சம் பிரயோசனமாக இருந்துன்னு சொல்லி நம்புறேன். பிரயோசனமாக இருந்தால் இந்த வீடியோக்கு ஒரு லைக் ஒன்று கொடுங்க. சரியா? ஸோ இதே போல் நிறைய வீடியோ பார்க்கணுமா இருந்தால் நம்மளோட Royal Academy யூடியூப் சேனலை வந்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. ஸோ நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் உங்கள் அனைவரையும் சந்திக்கின்றேன். நன்றி, பாய்.